தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க மேக்னா. நேராக போயிட்டு மேக்னா ரொம்பவே கோபமாக வந்து சட்டை பிடிச்சி கேட்டுட்டு இருக்காங்க அர்ஜுனை வந்து, அர்ஜுன் எதுக்காக இப்படி பண்ண, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் தமிழை ஆள் வச்சு வந்து கொல்ல பார்த்துருப்பேன். நான் வந்து ஏதோ ஒரு கோபத்தில் தமிழை நீங்கள் என்ன வேணும்னாலும் பண்ணுங்க நான் சொன்னேன்னா, அதுக்கப்புறம் நான் வேண்டாம் ஆளுங்களுக்கு நீங்கள் சொல்லிடுங்க நான் சொல்லிட்டு இல்லை, அப்புறம் எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபமெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் இப்படியெல்லாம் சொல்றீங்க, என் மேல பழி போடுறீங்களான்னு சொல்லிட்டு ராகினியும் வராங்க. ராகினி வந்ததும் உன் புருஷனை நல்லவன் நம்பிட்டு இருக்கா, தமிழுக்கு நடக்க போற ஆபத்து, தமிழை கொலை பண்ண சொன்னது எல்லாமே உன்னுடைய புருஷனா, அதுக்கான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு பாருன்னு சொல்லிட்டு அந்த எவிடன்ஸையும் காட்டுறாங்க. என்ன அர்ஜுன் என்ன வேலை பண்ணிருக்கீங்கன்றாங்க. ராகினி இவங்க போய் சொல்றாங்க, போது நிறுத்துங்க அர்ஜுன், உங்க மேல வந்து நம்பிக்கை வச்சிருந்த நம்பிக்கையை வந்து நீங்க இப்படி வந்து எனக்கு பாழாக்குவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. என் வீட்டில் இருக்கவங்களும் எவ்வளவோ சொன்னாங்க, ஆனா அவங்க பேச்செல்லாம் கேட்காம உங்க பேச்சை கேட்டு பாரு, அதுக்கான தண்டனை தான் இது, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு போயிடு, நீங்க என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறது, என் அண்ணனோட நிலைமைக்கு காரணம் இவன் தானே, இவனை நானே போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா ராகினி அர்ஜுனா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர்ற போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.